Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம டெய்லி செய்கிற வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னா சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டைமும் மிச்சமாகும், உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு ஒரு அகலமான கிண்ணம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் கோதுமை மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ மாவில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கை வைக்காமல் சப்பாத்தி மாவு தான் பிசைய போகிறோம். இந்த மாதிரி நீட்டமாக ஹேண்டில் உள்ள கரண்டி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு டம்ளர் தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே வந்திங்கன்னா அந்த மாவு வந்து தண்ணியோட நல்லாவே மிக்ஸ் ஆகும். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளோட மாவு வந்து இப்போ மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ மீதம் இருக்க கொஞ்சம் தண்ணியையும் நம்ம ஊற்றி ஃபுல்லாக இந்த வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா போதும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா மாவுமே அந்த கிண்ணத்துலேருந்து நல்லா உருண்டுக்கிட்டு வந்துருச்சு. இதே மாவை நம்ம கை வச்சு பிசையும் போது நம்ம விரல்லெல்லாம் அந்த மாவு வந்து நல்லாவே ஒட்டிக்கும். நம்ம இன்றைக்கி கரண்டி யூஸ் பண்ணதுனால நம்ம கையில் கொஞ்சம் கூட மாவு படவே இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம கையில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவை இந்த மாதிரி ரவுண்டாக வரத்துக்காக கை வச்சு பிசைஞ்சு விட்டோன்னா போதும். ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட சப்பாத்தி மாவு ரெடி ஆயிரும். பாருங்கள், என்னோடய கையில் மாவு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நம்மளோட மாவுமே நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிருக்கு. நான் சொன்ன அளவில் நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் சாஃப்டான சப்பாத்தி மாவு ரெடி பண்ணிடலாம், அதுவும் கைப்படாமல். இப்போது நம்ம ரெடி பண்ணின மாவை ஒரு தட்டு போட்டு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுடலாம். அப்போ தான் நம்மளோட மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணாமல் சப்பாத்தியை நல்லா ரவுண்டாக திரட்ட போகிறோம். நல்லா இந்த மாதிரி பெரிய சைஸ் தட்டை கமுத்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது அந்த தட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பட்டர் பேப்பர் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தட்டுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போ அந்த பட்டர் பேப்பரில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்மளோட உருட்டின மாவை வச்சுக்கலாம். மாவோட ரெண்டு சைடும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பரட்டி போட்டுக்கலாம். இப்போது அந்த மாவுக்கு மேலே இன்னொரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு மாவை ரெண்டு சைடும் இந்த மாதிரி பரட்டி போட்டுக்கலாம்.
இப்போது இந்த மாவுக்கு மேலே திரும்பவும் ஒரு பட்டர் பேப்பர் போட்டுட்டு எண்ணெய் போட்டுட்டு இன்னொரு ஒரு மாவு உருண்டை வச்சுக்கலாம். அதாவது நான் பட்டர் பேப்பர் போட்டுட்டு மொத்தமாக மூணு மாவு உருண்டை வச்சுக்கிட்டேன். இப்போ மூணாவது மாவு உருண்டை வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே இன்னொரு ஒரு பட்டர் பேப்பர் போட்டுடலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த இட்லி பாத்திரத்தை அந்த மாவு மேலே வச்சு நல்லா எல்லா சைடும் ப்ரெஸ் ஆகுற மாதிரி கை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாவே போதும், நம்மளோட மாவு வந்து நல்லா ரவுண்டாக திரட்டி வந்துடும். உங்களால் எந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்ம சப்பாத்தி கட்டையே யூஸ் பண்ணாமல் ஒரே நேரத்தில் அழகாக மூணு சப்பாத்தியை வந்து திரட்டி எடுத்துட்டோம். நம்ம மாவுக்கு இடையில வந்து எண்ணெய் அப்ளை பண்ணியிருந்ததுனால நம்மளோட மாவும் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. டக்குன்னு எடுத்து பேனில் போடலாம். நீங்கள் மாவு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இட்லி பாத்திரத்துக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வெயிட்டான கடாய், அப்புறம் இந்த மாதிரி தட்டு கூட நீங்கள் மாவை ப்ரெஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக திரட்டுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட மாவு ப்ரெஸ் ஆகி நல்லாவே ரவுண்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை பேனில் போட்டுக்கலாம். எப்போவுமே உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கணுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியை பேனில் போட்டதுக்கப்புறமா அந்த மாவோட டாப் போர்ஷன் வந்து இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறமா திரும்பவும் திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா அந்த சப்பாத்தியில் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சப்பாத்தி வந்து நல்லாவே உப்பி வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். திரும்பவும் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சப்பாத்தியை திருப்பி போட்டுட்டு இன்னொரு வாட்டி மேஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணாவே போதும். ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் நம்ம சப்பாத்தியை வந்து கல்லுலேயே போட்டு வச்சுருக்கக்கூடாது, அப்போ நம்ம சப்பாத்தி வந்து ஹார்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கும் சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டைமும் மிச்சமாகும், உங்களோட வேலையும் பாதியாக குறையும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுவும் ஒரு சில ஊசி ஹெட்டில் இருக்க ஹோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியாக இருக்கும். ஸோ அதில் அவ்வளோ சீக்கிரத்தில் ஊசியில் நூல் கோர்த்துற முடியாது. இப்போ நம்ம ஒரே நொடியில் ஏர்பட்ஸை வச்சு எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாஷ் பண்ணுற ப்ரஷ் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ இதிலேருந்து நம்ம ஒரே ஒரு பிரிஸ்டில் மட்டும் பிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த மாதிரி காது குடையிற பட்ஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அது ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பட்ஸோட ஒரு எண்டை நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிடலாம். கட் பண்ணினதுக்கப்புறமா சின்ன போர்ஷன் நமக்கு வேணால் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணின போர்ஷன் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பிரிஸ்டில் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். லூப்பை இந்த மாதிரி விரல் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த லூப் வந்து நல்லா தின்னாக மாறிடும். அதுக்கப்புறமா அந்த லூப்பை வந்து நம்ம கட் பண்ணினா அந்த பட்ஸ் மேலே வச்சுட்டு ஒரு செலோ டேப் வச்சு அந்த பட்ஸையும் அந்த பிரிஸ்டிலையும் நல்லா இந்த மாதிரி சுற்றி ஒட்டி விட்டுட்டோன்னா போதும். அந்த பிரிஸ்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே அந்த பட்ஸில் வந்து ஒட்டிக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும்.
இப்போது ஊசியோட ஹெட்குள்ளே இருக்க ஹோலில் இந்த பிரிஸ்டிலை இன்சர்ட் பண்ணிக்கலாம். பிரிஸ்டில் நல்லா ஸ்டிஃபாகவும் மெலிசாகவும் இருக்கிறதுனால ஊசியோட ஹோல் வந்து எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே அந்த பிரிஸ்டில் இந்த மாதிரி உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா நம்மளோட லூப் பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக இருக்கும் பிரிஸ்டிலோட லூப்பு. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி நூலை இன்சர்ட் பண்ணிக்கலாம். நூலை இன்சர்ட் பண்ணினதுக்கப்புறமா ஊசியை இந்த மாதிரி மெதுவாக பேக் சைடு இழுத்துட்டு வந்திங்கன்னா போதும், அந்த நூல் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து ஊசிக்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நொடியில் நம்ம ஏர்பட்ஸை வச்சு ஊசியில் நூல் கோர்த்துட்டோம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் நம்ம பட்ஸில் ரெடி பண்ணினதையும் உள்ளே போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நெக்ஸ்ட் டைம் நமக்கு ஊசி நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா தலைவாணி உரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம். பட் தலைவாணி கொஞ்சம் லிமிட்டடாக தான் வச்சுருப்போம். சம்டைம்ஸ் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்க, எக்ஸ்ட்ராவாக பில்லோ வேணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காலியான பில்லோ கவர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஷிஃபான் ஷால் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஷாலுக்கு பதிலாக ஷிஃபான் சாரீ கூட ரெண்டு சாரியை வந்து பில்லோ கவருக்குள்ளே வச்சுக்கலாம். பில்லோ கவரில் வச்சதுக்கப்புறமேட்டு நான் பாதி அளவு தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மீதி அளவு அந்த பில்லோ கவரை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கிட்டேன். எல்லா பில்லோவோட எண்டுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மடிப்பு இருக்கும். இந்த மடிப்பை வச்சு நான் வந்து அந்த பில்லோவோட இன்னொரு சைடை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்ம பில்லோ கவர் வந்து நம்ம மடித்து விட்ட அந்த பொசிஷன்லேருந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஷிஃபான் ஷாலு இல்லைன்னா சாரீ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மெது மெதுன்னு இருக்கும்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
லேடிஸ் எல்லாருக்குமே மருதாணி வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் ஒரு சில மருதாணிலாம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் கையில் வச்சுருந்தா கூட அவ்வளோவா செவக்கவே செவக்காது. நீங்கள் இனிமேல் இந்த மெத்தடில் மருதாணி அரைச்சி பார்த்தீங்கன்னா போதும், செவக்காத மருதாணியாக இருந்தால் கூட நல்லா பளிச்சுன்னு ரெட் கலரில் செவக்கும். எப்போவுமே மருதாணியை நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடி அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் வந்து நிறையவே தூசி இருக்கும். வாஷ் பண்ணினதுக்கப்புறமா இப்போ நம்ம மருதாணியை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஆட் பண்ணிக்கலாம். பத்து கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். லெமனை ரெண்டாக கட் பண்ணி அரை லெமன் ஜூஸையும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம மருதாணி அரைச்சா போதும். இப்போது இந்த மருதாணியை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடைசியாக மிக்சி ஜாரில் ஒட்டிகிட்டு இருக்க மருதாணியை நான் விரல் வச்சு எடுக்கும்போது பாருங்கள், ஒரு செகண்ட்லேயே என்னோடய கை வந்து நல்லா ஆரஞ்சு கலரில் செவந்துருச்சு. இப்போ இந்த மருதாணி கூடவே நம்ம ஒரு பத்து சொட்டு வந்து ஆக்ஸ் ஆயில் தான் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து நம்மளோட மருதாணிக்கு இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கும். நீங்கள் மருதாணி வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் ஆக்ஸ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு அந்த ஆக்ஸ் ஆயிலை மருதாணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வைக்க ஆரம்பிச்சிடலாம்.
நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் தான் கையில் வச்சுருந்தேன். நல்லாவே செவந்திருக்கு. நீங்களும் இனிமேல் மருதாணி அரைக்கும் போது இந்த பொருள்லாம் சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களோட மருதாணி நல்லா செக்க செவேல்னு செவக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சஜிஷா கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.